நேற்றைய புதுவருட தினத்தில் இடம்பெற்ற இரண்டு பயங்கரவாத வன்முறை சம்பவங்களாக இரண்டும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. அந்த செயலை செய்தவர் போலீசாருடன் நடந்த துப்பாக்கி சண்டையில் கொல்லப்பட்டிருக்கின்றார். அவர் ஒரு இராணுவ முன்னாள் வீரர்.
ம்ஹும்.
அதாவது டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய வருகையை விரும்பாததாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு சொந்தமான ஹோட்டலில் இந்த டெஸ்லா, அதாவது ஈலோன் மாஸ்க் மற்றும் டொனால்ட் ட்ரம்ப் இருவர்களுடைய அடையாளத்தை பிரதிப்படுத்துகின்ற இரண்டு மையங்கள், ஒன்று இது டொனால்ட் ட்ரம்புடைய ஹோட்டல், மற்றது அவர் வந்த வாகனம் இப்பொழுது ஈலோன் மாஸ்க் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டு சந்தைப்படுத்தப்பட்டிருக்கின்ற இந்த சைபர் ட்ரக் என்கின்ற தொழில்நுட்ப வாகனம்.
ம்ஹும். ம்ஹும்.
எனவே இந்த இரண்டையும் கொண்டு அவர் செய்திருக்கின்ற விடயம் என்பது இந்த இருவர் மீதான வெறுப்பா அல்லது இந்த தலைமை மீதான வெறுப்பா என்பதெல்லாம் ஒன்று தனித்து இவ்வாறான தாக்குதல்களை மேற்கொள்கின்ற அபாயம் அமெரிக்காவில் எழுந்துள்ளது என்பதை அடையாளப்படும்.
ம்ஹும்.
அல்லது இணைந்து தாக்குதல் நடத்தப்பட்டால் இது ஒருமுகப்படுத்துவதற்கான சக்திகள் யாராக இருக்கின்றார்கள் என்பதை கண்டறியக்கூடியதாக இருக்கும்.
ம்ஹும்.
இருந்த பொழுதிலும் இவ்வாறான செயற்பாடு என்பது நிச்சயமாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு எதிரான ஒரு சமிச்சையாக நிச்சயமாக பார்க்க முடியும். அதுவும் வருட தினத்தன்று, புது வருட தினத்தன்று இவ்வாறு இருவேறு இடங்களில் நியூ ஆர்லியன்ஸிலும் மற்றும் லாஸ் வேகஸிலும் நடத்தப்பட்ட தாக்குதல்கள் என்பன நிச்சயமாக அவரது தலைமை ஏற்பிற்கு ஒரு எதிரான அல்லது அதிருப்தி கொண்டவை என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை.
ம்.
Can Smile Dental, Orthodontics, Implants, Oral Surgeries, Emergency Dental Care, Doctor Bobby Sandy. இருபது வருடங்களுக்கு மேலான அனுபவம். ஏசியா, யூரோப், மிடில் ஈஸ்டில் சேவை செய்து இப்பொழுது கனடாவில் மிசிசாகாவில் டாக்டர் ஆர் மோகன் டென்டல் ஆபீஸ் இருந்த அதே இடத்தில் தமிழில் பேசி ஆலோசனை பெற doctor Bobby Sandy, Dixie and Dundas, இலக்கம் முப்பது முப்பத்தி மூன்று பல்ஸ்டான் ரோடு, யூனிட் இருநூற்று ஆறு, nine O five nine four nine five six five six, nine O five nine four nine five six five six. Can Smile Dental.
வணக்கம் நேயர்களே, மீண்டும் மற்றொரு செய்தி பிரணி நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய தினம் பேச போகின்றோம் என்னவென்றால், அமெரிக்காவில் நேற்றைய தினம் இரண்டு விபத்துக்கள், விபத்துக்களா அல்லது ஆஹ் என்ன செயற்பாடுகள் அப்படின்னு சொல்லி பார்க்க போகின்றோம். ஆஹ் அதை பற்றிய தகவல்களை கேட்டறிவதற்காக ஆஹ் சுரேஷ் சர்மாவை இணைத்துக் கொள்ள போகின்றோம். வணக்கம் சுரேஷ் சர்மா.
வணக்கம் சுதர்ஷினி, வணக்கம் நேர்களே.
ஆமா, மீண்டும் வரவேற்கின்றோம் உங்களை நிகழ்ச்சிகளுக்கு. அமெரிக்காவில் முதலாவது சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. நியூ ஓர்லின்ஸில் மக்கள் கூட்டத்தினுள் கார் ஒன்று புகுந்து ஆஹ் மோதியதில் பத்து பேர் ஆஹ் உயிரிழந்திருக்கின்றார்கள். அடுத்த சம்பவம் வந்து ஆஹ் டெஸ்லா கார் வெடித்ததில், அதாவது ஆஹ் லாஸ் வேகஸில் டெஸ்லா கார் ஒன்று வெடித்ததில் ஆஹ் அந்த வெடிப்பு சம்பவம் கூட பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த இரண்டு சம்பவங்கள் பற்றி குறிப்பிட முடியுமா?
ஆமாம், நேற்றைய புதுவருட தினத்தில் இடம்பெற்ற இரண்டு பயங்கரவாத வன்முறை சம்பவங்களாக இரண்டும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த இரண்டில் முதலாவது நீங்கள் குறிப்பிட்ட சம்பவத்தில் பதினான்கு பதினான்கு பேர் மரணமடைந்துள்ளதுடன் மேலும் பலர் இருபதற்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்துள்ளார்கள். அந்த செயலை செய்தவர் போலீசாருடன் நடந்த துப்பாக்கி சண்டையில் கொல்லப்பட்டிருக்கின்றார். அவர் ஒரு இராணுவ முன்னாள் வீரர்.
ம்ஹும். ம்ஹும்.
இரண்டாவது சம்பவத்தில் நாங்கள் இங்கே குறிப்பிட்டு பார்க்க வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால், அந்த டெஸ்லாவால் தற்பொழுது புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட அந்த சைபர் ட்ரக் என்கின்ற வாகனத்தின் மூலம் லாஸ் வேகஸில் உள்ள டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய அந்த பயணிகளை, அதாவது வந்து அதிவிசேட பயணிகளை ஏற்றி செல்கின்ற அல்லது காத்து நிற்கின்ற இடத்திற்கு சென்று அங்கே அவர் சென்ற உடனேயே அதை பற்ற வைத்து எரிந்திருக்கின்றார்.
ம்ஹும்.
அவர் கூட ஒரு தற்போதைய இராணுவ வீரர். இந்த இரண்டு அதிலும் அதிசிறப்பு பயிற்சி பெற்ற இராணுவ வீரர். அவர் தன்னை துப்பாக்கியால் சுட்டு மரணமானதும் அந்த கார் எரியக்கூடிய மாதிரியான செயற்பாட்டை மேற்கொண்டிருக்கின்றார். இந்த இரண்டு சம்பவங்களுக்கும் இடையே உள்ள தொடர்புகள் பற்றி ஆராயப்பட்டாலும் அவர்கள் ஏலவே கூறியிருக்கின்ற விடயம் என்னவென்றால், இரண்டும் தனித்தனியாக செயற்பட்டவர்களால் செய்யப்பட்டதாக இருந்தா கூறப்பட்டாலும் இங்கே இருக்கின்ற விடயம் என்னவென்று சொன்னால், இரண்டு பேரும் ஒரே இராணுவ முகாமில் பணியாற்றி இருக்கின்றார்கள், வெவ்வேறு பகுதிகளாக இருந்தாலும்.
ம்ஹும். ம்ஹும்.
இருந்த பொழுதிலும் அமெரிக்க இராணுவத்தின் நிலை குறித்த ஒரு கேள்விக்குறியையும், அமெரிக்க இராணுவம் கூட ஒரு நாள் உயர் பாதுகாப்பு நபர்களுக்கு ஒரு பிரச்சனையாக மாறக்கூடிய ஒரு நிலைப்பாட்டையும் இது காட்டி நிற்கின்றது.
ம்ஹும்.
இதற்குரிய காரணத்தை எவ்வாறு கூறலாம் என்று சொன்னால், இரண்டு தாக்குதல்களும் ஒருமுகப்படுத்தப்பட்ட அல்லது ஒரே மாதிரியான புது வருட தினத்தை முன்னிட்டு நடைபெற்றிருக்கின்றபடியால் இது அமெரிக்காவிற்கு ஒரு செய்தியை சொல்லி நிற்கின்றது. இனிவரும் காலங்கள் இந்த ஆண்டில் எவ்வாறு இருக்க போகின்றன அல்லது எவ்வாறான ஒரு நிலைக்கு இந்த இராணுவ வீரர்களுடைய செயற்பாடுகள் இட்டு செல்ல போகின்றன என்று. இதற்குரிய காரணம், இந்த இராணுவ வீரர்களுக்கான மன அழுத்தம் என்பது அதீதமாக காணப்படுகின்ற செயற்பாடு ஒன்று ஏலவே கண்டறியப்பட்டிருக்கின்றது. இதற்கான காரணம் அவர்கள் பணிபுரிய அனுப்பப்படுகின்ற இடங்கள் மற்றும் அவர்களுடைய குடும்ப நிலவரங்கள், குடும்ப பிரச்சனைகள் போன்றவை எல்லாம் அவர்களுக்கு இந்த P S S T D என்கின்ற ஒரு அழுத்த வியாதி சம்பந்தமாகவும் அது தொடர்பான துணை புரிதல் என்பது மத்திய அரசுகளால் வழங்கப்படுவதாகவும் இருந்து வந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் இவ்வாறான தாக்குதல் என்பது இனிவரும் கால பகுதியில் எந்த இராணுவ வீரரை நம்பி உள்ளே எடுப்பது அல்லது உயர் பிரதிநிதிகளுக்கு பாதுகாப்பு வழங்குவது போன்ற விடயங்களில் கூட கேள்வியை எழுப்பதாகவும், மற்றும் சமயம் சார்ந்த வகையில் எவ்வாறு அவர்களை இனங்கண்டு பயன்படுத்துவது போன்றவற்றில் ஒரு சமயவாதத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு தன்மையை ஏற்படுத்தி இருக்கின்றது என்றால், இதில் ஒருவர் முஸ்லிம் இஸ்லாம் மதத்தைச் சேர்ந்தவர். அவர் அங்கே மனித வளம் மற்றும் தொழில்நுட்பம் ஆகியவற்றில் இராணுவத்தில் பணிபுரிந்திருந்தாலும் அவர் அமெரிக்காவிலேயே பிறந்து வளர்ந்த ஒரு அமெரிக்க பிரஜையாக இருந்தாலும் கூட அவர் இஸ்லாமியர் என்கின்ற தன்மையானது இனிவரும் கால பகுதிகளில் சில வேளைகளில் இந்த சந்தேக கண் கொண்டு பார்க்கின்ற நடவடிக்கை ஏற்படுத்தும்.
ம்ஹும்.
மறுபக்கமாக இந்த லாஸ் வேகஸில் நடைபெற்ற சம்பவத்தில் அந்த இராணுவ இளைஞர் என்பவர் கிரீன் பெரேட் என்கின்ற ஒரு அதிவிசேட படை அணியைச் சேர்ந்தவராகவும் தற்பொழுதும் இராணுவத்தில் இருப்பவராகவும் இருக்கின்ற காரணத்தால் அவர் எவ்வாறானது ஒரு பிரச்சனைக்கு உட்ப உள்ளாகி இவ்வாறான தாக்குதலை செய்தார் என்கின்ற தகவல் இது வந்து ஒரு அடையாள தாக்குதல். அதாவது டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய வருகையை விரும்பாததாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு சொந்தமான ஹோட்டலில் இந்த டெஸ்லா, அதாவது வந்து ஈலோன் மாஸ்க் மற்றும் டொனால்ட் ட்ரம்ப் இருவர்களுடைய அடையாளத்தை பிரதிப்படுத்துகின்ற இரண்டு மையங்கள், ஒன்று இது டொனால்ட் ட்ரம்புடைய ஹோட்டல், மற்றது அவர் வந்த வாகனம் இப்பொழுது ஈலோன் மாஸ்க் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டு சந்தைப்படுத்தப்பட்டிருக்கின்ற இந்த சைபர் ட்ரக் என்கின்ற தொழில்நுட்ப வாகனம்.
ம்ஹும். ம்ஹும்.
எனவே இந்த இரண்டையும் கொண்டு அவர் செய்திருக்கின்ற விடயம் என்பது இந்த இருவர் மீதான வெறுப்பா அல்லது இந்த தலைமை மீதான வெறுப்பா என்பதெல்லாம் கண்டறியப்படுகின்ற போது
அல்லது அந்த இருவருக்கிடையிலும் ஏதாவது ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணுவதற்காக செய்யப்பட்டிருக்குமா? அவ்வாறு பார்க்கின்றீர்கள்?
இல்லை. ஆமாம், இதை அதாவது வந்து எவ்வாறான நோக்கம் என்பது இப்பொழுது இவர் இருவருடைய மரணங்களும் முடிந்த முடிவாகிவிட்டன.
ம்ஹும்.
இவர்களுடன் வேறு நபர்கள் இணைந்து செய்யவில்லை என்பதை அமெரிக்க அரசு நம்புகின்றது. ஆனால் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளின் பொழுது தகவல் கண்டறியப்படா பட்டால் அல்லது படாவிட்டால் இங்கே இருக்கின்ற இரண்டு விடயங்கள் என்னவாக இருக்கும் என்றால், ஒன்று, தனித்து இவ்வாறான தாக்குதல்களை மேற்கொள்கின்ற அபாயம் அமெரிக்காவில் எழுந்துள்ளது என்பதை அடையாளப்படுத்தும், அல்லது இணைந்து தாக்குதல் நடத்தப்பட்டால் இது ஒருமுகப்படுத்துவதற்கான சக்திகள் யாராக இருக்கின்றார்கள் என்பதை கண்டறியக்கூடியதாக இருக்கும்.
ம்ஹும்.
இந்த இரண்டும் நடக்கும், இரண்டும் ஆபத்தான விடயம். ஒன்று, தனித்து இவ்வாறான தாக்குதல்களை மேற்கொள்கின்ற தரப்பு கண்டறியப்பட்டு ஒரு அதாவது வந்து எவ்வாறு அவர்களை பின்தொடர்வது, எவ்வாறு மன அழுத்தத்தில் உள்ளவர்கள், சில சில நபர்கள் மன அழுத்தத்திற்கு இராணுவ சேவையில் உள்ளவர்கள் உள்ளாகி இருந்தால் கூட அவர்கள் அடையாளப்படுத்தப்படாதவர்களாக இருக்கலாம். எனவே அங்கே ஒரு சந்தேக நிலை உருவாவதற்கான களத்தை இது உருவாக்கி இருக்கின்றது. இரண்டு பக்கமாக.
அது ஏன் ஒரு மன அழுத்தம் என்பது இப்பொழுதுதான் வர வேண்டும் என்று இல்லை இல்லையா? இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஒரு ஆட்சியை பொறுப்பேற்க இருக்கின்றார் வரும் நாட்களில். ஆகவே அதே அந்த சம்பவத்தை இப்பொழுது அதை நிகழ்த்துவதற்கான காரணம் என்ன? அந்த மன அழுத்தம், இராணுவ வீரர்களுக்கு இருக்கக்கூடிய மன அழுத்தம் பொதுவான மன அழுத்தமாக இருந்தால் அது எப்போதோ இருக்க வேண்டிய ஒரு மன அழுத்தம், எப்போ வென்றாலும் செய்யலாம். அது ஏன் இந்த நேரங்களில் அதை செய்ய வேண்டும் என்று யோசிக்கின்றீர்கள்?
இல்லை, நான் ஒரு உதாரணமாகத்தான் அதை கூறியிருந்த பொழுதிலும் அவர்களுக்குரிய வேறு பிரச்சனைகள் கண்டறியப்பட்டிருக்கின்றன.
ம்ஹும்.
ஒருவர் தனது குடும்ப விவகார பிரச்சனை காரணமாக, மற்றவர் அவர் குறித்த தகவல்கள் இன்னுமே அடையாளப்படுத்த முடியவில்லை. அவருடைய அடையாளங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன, அவருடைய உடல் தான் என்று அதீதமாக நம்புகின்ற பொழுதும் இந்த டெஸ்லா அந்த சைபர் ட்ரக் என்பது எரிகின்ற பொழுது அதன் கீழ் உள்ள பேட்டரிகள் போன்றவை இல்லாமல் இருந்தபடியால் அவருடைய அடையாளம் என்பது அடையாளப்படுத்தப்படவில்லை. அதாவது அடையாளப்படுத்தப்பட முடியாத அளவிற்கு அவருடைய உடம்பு என்பது எரியுண்டு போயிருந்தது.
ம்ஹும்.
எனவே அவர்கள் இன்னும் அடையாளப்படுத்தப்படவில்லை. அது வேறு ஒரு நபர் கூட அவருடைய நடவடிக்கைகள், அதாவது அவருடைய சான்றுகளை எடுத்து வந்தாரா என்கின்ற கேள்வி கூட இருக்கின்றது. ஆனால் அவ்வாறு இடம்பெறுவதற்குரிய சாத்தியக்கூறு இல்லை, இது அவரேதான் என்று நம்புகின்றார்கள்.
ம்ஹும்.
இருந்த பொழுதிலும் இவ்வாறான செயற்பாடு என்பது நிச்சயமாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு எதிரான ஒரு சமீட்சையாக நிச்சயமாக பார்க்க முடியும். அதுவும் வருட தினத்தன்று, புது வருட தினத்தன்று இவ்வாறு இருவேறு இடங்களில் நியூ ஆர்லியன்ஸிலும் மற்றும் லாஸ் வேகஸிலும் நடத்தப்பட்ட தாக்குதல்கள் என்பன நிச்சயமாக அவரது தலைமை ஏற்பிற்கு ஒரு எதிரான அல்லது அதிருப்தி கொண்டவை என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை.
ம்.
ஆனால் அதனை ஒரு சாட்டாக கூட இவர்கள் எடுத்து ஒருவர் செய்திருக்கலாம் என்கின்ற ஒரு ஐயப்பாட்டை இந்த அமெரிக்க அதிகாரப்படம் கொண்டு வருகின்றது. அதைத்தான் கூறுகின்றேன்.
ம்ஹும்.
ஆமா,
நன்றி சுரேஷ் சர்மா, உங்களுடைய தகவல்களுக்கு கருத்துக்களுக்கு மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி சுதர்சினி, நன்றி நேர்களே. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
C M R YouTube சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொலி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது C M R YouTube channel. C M R என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொலி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொலி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.